பணத்தை ஈர்ப்பது அப்படிங்கிறது அது ஒரு மேஜிக் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஹேபிட். பண ஈர்ப்பு வசிய சக்தி அப்படிங்கிறது நம்மளுடைய மன அமைப்பில் முதல்ல பணம் உண்டாகணும். என்கிட்ட பணமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமை இருக்குல்ல, அதுலேருந்து முதல்ல மாறணும். எனக்கு பணம் வரும், என்னுடைய திறமையை நான் இம்ப்ரூவ் பண்ணுறேன், என்னுடைய திறமையின் மூலமாக என்னுடைய வறுமையை நான் விரட்டி அடிப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட் வேணும். Change your mind set. உங்களுடைய மைண்ட் செட்டு முதல்ல மணி மைண்ட் செட்டாக மாறணும், மணி மைண்டடாக மாறணும். பணத்துக்காக மட்டுமே மாற்றிட வேண்டியதில்லை. பணம் பாசம் ரெண்டுமே வேணும் மனுஷனுக்கு. பணத்தை ரெஸ்பெக்ட் பண்ணணும். பணத்தை நிறைய பேர் வெறுக்கிறார்கள், பணக்காரரையும் வெறுக்கிறார்கள். என்னத்தை என்ன காசு பணம் போ இப்படி சில பேர் பேசுகிறாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. Don't hate money. நீங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு லேர்ன் பண்ணணும். இப்போ குறிப்பாக இங்கே பாருங்கள், பணம் இப்போ இருக்குது அப்படின்னா பணத்தை வந்து நீங்கள் இப்போது பணத்தை எண்ணும் பொழுது நம்ம பக்கம் வர்ற மாதிரி எண்ணணும். பணம் எண்ணும் போது இது ஏன் பணம், என்னோட காசு, எனக்கு வருது, எனக்கு இந்த காசு கிடைக்குது, என்னுடைய உழைப்பில் வந்துச்சு காசு, என்னோட பணம் பெருகும் அப்படின்னு பணம் நம்ம பக்கம் வர்ற மாதிரி நாம் வந்து மனசில் வந்து அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். மன அமைப்பில் ஒரு நல்ல எண்ணம் வேணும் பணத்தை பற்றி. பணத்தை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல எண்ணம் வரும். உழைச்சா காசு வரும், திறமையை வழிகாட்டினா காசு வரும், பல மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய இதயங்களை நாம் வென்றெடுத்தா காசு வரும், நம்ம காசு நம்மக்கிட்ட வந்து சேரும், அதுக்கு முன்னாடி நம்ம காசு எல்லாருக்கிட்டையும் இருக்கு, நாம் ஒரு திறமையை காட்டினா எல்லார் பாக்கெட்டில் இருக்கிற காசும் நம்ம பாக்கெட்டுக்கு வரும், ஏன் பணம், ஏன் உழைப்பு, என்னோட காசு, நான் உதவியாக இருப்பேன், நான் பெரிய ஆளாவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு வேணும். பணத்தால் நான் வளர்ச்சி அடைவேன், இந்த பணத்தை வைத்து பிறரையும் நான் வளர்ச்சி அடைய வைப்பேன், பணத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய டெக்னிக்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். பணத்தை பற்றின மைண்ட் செட்டு தான் உங்களுக்கு பணத்தையே கொண்டு வந்து கொடுக்கும். பாருங்க, ஒரு செடி வளரணும்னா நிலம் தயாராகணும்ல, பணம் வரணும்னா உங்கள் மைண்டு தயாராகணும். பணத்தை மதிக்கணும். பணம் வந்து நீங்கள் எத்தனை லட்சம் வேணும்னாலும் உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன டைரக்ஷனில் போகிறீங்கன்னு யோசிக்கணும். உங்களுக்கு இப்போ இருக்கிறத விட இன்னும் எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். எவ்வளவு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணுங்கிறத எழுதி வச்சு பேசணும். நீங்கள் நீங்கள் எழுதும் பொழுதே ஏஞ்சல்ஸ் உங்களை பார்வையிடுகிறது. உங்களை மீறிய ஒரு சக்தி இந்த உலகத்திலே உண்டு. அந்த சக்தி நீங்கள் எழுதுவதை பார்க்கிறது. எழுதுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றை தான் நம்ம எழுத முடியும். தோன்றதெல்லாம் எழுதிட மாட்டோம். தோன்றதில் எதை நம்ம செலெக்ஷன் பண்ணோமோ அதுதான் எழுதுவோம். முதல்ல உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் எழுதுங்க. உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அதை எழுதுங்க. எந்த ஸ்கில் வச்சு அந்த பணத்தை அடைய போகிறீங்க அதை எழுதுங்க. அந்த ஸ்கில்லை வச்சு அந்த பணத்தை அடையிறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் ஆகும் அதை எழுதுங்க.
உங்கள் ஸ்கில் பத்தாதான் இன்னும் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும்னா வேறு என்னென்ன ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும் அந்த பணத்தை அடையிறதுக்கு? நீங்கள் எவ்வளவு எழுதியிருக்கிறீங்களோ அந்த பணத்தை அடையிறதுக்கு என்னென்ன ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும் அதை எழுதுங்க. You improve yourself, improve your skill, you improve your support system. நாலு பேரை சேருங்க, சந்தோஷமா இருங்க, நிறைய அறிவை சேருங்க, பிஸ்னஸ் ஆரம்பிங்க, அல்லது தொழில் வந்து முன்னேற்றமாக போகிறதுக்கு பல ஆட்களை வேலைக்கு சேருங்க. இல்லை வேலை தான் பார்க்குறீங்கன்னா வேலையில் பதவி உயர்வு பெறுவதற்கான திறமையை வளர்த்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். பணங்கிறது ஒரு சைட் எஃபெக்ட்டு. நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் தான் அது. வருமானத்தை நேரடியாக எப்படி அடைய முடியும்? ஒரு செயல் செய்தால் வருமானம் வரும். காய்ச்சல் குணமானும் அதுக்கான மருந்துகள், மருத்துவ முறைகள், உணவு முறைகள் கடைபிடிக்கணும்ல. அதனுடைய விளைவாக தானே காய்ச்சல் சரியாக போகும். பணம் என்பது விளைவு, அது மெயின் எஃபெக்ட் இல்லை. பணம் என்பது விளைவாக ரிசல்ட்டாக உங்களுக்கு வரணும்னா நீங்கள் மெயினாக என்ன செய்யணும் யோசிக்கணும்ல. முதல்ல உங்கள் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ட்ராக் பண்ணுங்க. வேர் your money கோஸ் எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் உங்கள் பணம் போகுதோ அதெல்லாம் ட்ராக் பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளுக்கு எங்கேயாவது பணம் வெளியில் போகுதா அதை யோசிக்கணும். பணத்தை எச்சில் தொட்டு எப்பயும் எண்ணக்கூடாது. பணத்தை வெளியில் போகிற மாதிரி எண்ணக்கூடாது. அதே மாதிரி பணம் எப்போ அடுக்கி வச்சுருந்தாலும், இப்போ காந்தி தாத்தானா காந்தி தலை தலையோடு இருக்கணும். அந்த வெள்ளை ஒயிட் பேஜ் இருக்குது பாருங்கள், வெள்ளை கலர் பக்கம், அது அதோட இருக்கணும். பணத்தில் எழுதக்கூடாது, கிறுக்கக்கூடாது, பணத்தை கசக்கக்கூடாது, மடிக்கக்கூடாது, பணத்தை கிழிக்கக்கூடாது. பணத்தில் ஏதாவது பென்சில் வச்சு எழுதுறதோ பேனா வச்சு எழுதுறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. சேட்டையே வச்சக்கூடாது பணத்தை. பணத்தை அழகாக மெயின்டைன் பண்ணணும். அப்போதான் உங்களுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் குறையும். தேவையில்லாத செலவெல்லாம் குறையணும்னா பணத்தை அழகாக மேனேஜ் பண்ணணும். பணத்தை தப்பு தப்பாக வச்சுருந்தீங்கன்னா எப்படியாவது உங்களை விட்டு ஓடணும்னு நினைக்கும். பணத்தை சரியான இடத்துல வச்சுருக்கணும். பணத்தை ஒரு பீரோவில் வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வச்சு பொறுப்பாக எடுக்கணும். வீட்டில் கண்ட இடங்களில் தூக்கி போடக்கூடாது. அப்போதான் உங்கள் அநியாய செலவுகள்லாம் விரைய செலவெல்லாம் குறையும். Avoid unnecessary spending. தேவையில்லாத ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அது தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ணணும். தேவையான பொருளை வாங்கணும். தேவையில்லாத பொருளை வாங்கி குவிச்சிங்கன்னா பணம் ஓடிடும். பணத்தை சரியாக வச்சுக்கலனாலும் பணம் ஓடிரும், உங்களை விட்டு ஓடிரும். தேவையில்லாத பொருளை வாங்கி குவிச்சாலும் பணம் ஓடிரும். உங்களுக்கு நீடு இருக்கா, what you need, அதை நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்குங்க. You buy what you need. கடையில் இருக்கிறதெல்லாம் உங்கள் கண்ணில் தெரிகிறதெல்லாம் நீங்கள் வாங்கி குவிக்க கூடாது. உங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணணும். Build your skill. Money follows skills. ஸ்கில்ல தான் பணம் ஃபாலோ பண்ணும். உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுங்கள், சேல்ஸ் ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள், டிஜிட்டலாக உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள், டெக்னிக்கலி உங்களுடைய ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணுங்கள், ட்ரேடிங்கில் உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் குரோத் பண்ணுங்கள்.
What can I improve? அதை நீங்கள் யோசிக்கணும். உங்ககிட்ட நீங்கள் அதை கேட்கணும். Ask yourself, what can I improve, what can I improve? People உங்களுக்கு பே பண்ணணும்னா, காசு கொடுக்கணும்னா நீங்கள் என்ன இம்ப்ரூவ் பண்ணால் அவங்க காசு கொடுப்பாங்கங்கிற கேள்வியை people will pay for you. எதுக்காக உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அவங்க? அப்போ அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்களை நீங்கள் இன்னர் செல்ஃபாக என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும், இன்டர்னல் ஸ்டோரேஜ் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எக்ஸ்டர்னலாக திறமையை வெளிப்படுத்த முடியும். எக்ஸ்டர்னலாக வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா தான் அதனால் பயனடையக்கூடிய மக்கள் தான் உங்களுக்கு பணம் தரப்போகிறார்கள். இதை புரிஞ்சு செயல்படணும் இல்லை? சக்தியோடு நீங்கள் டெவலப் ஆகலாம். நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் தினசரி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நல்லது உங்களுக்கு நடந்தே தீரும்.